வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. படித்தவர் மற்றும் படிக்காதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். டிரைவர் முதல் வாட்ச்மேன் போன்ற பதவிகளுக்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். உணவு மற்றும் தங்குமிடம் ஒரு சில நிறுவனம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. திருச்சியில் ஓன் போர்ட் கார் ஓட்ட முன் அனுபவம் உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9843041234 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருச்சிக்கு ஒரு தனியார் ஓட்டல் நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கல் மாஸ்டர், அரவை master, Chinese master, kitchen helper, parcel கட்டுபவர், cutting master மற்றும் ஹவுஸ் கீப்பிங்காக கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9600469566 அல்லது 6383936624 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Trichy சாத்தனூர் KK நகர் பகுதியில் பணிபுரிய கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி, வயது 45 முதல் 55 வயதுக்குள்ளே இருக்கணும். 12,000, 12 மணி நேரம் சொல்லியிருக்காங்க. பாத்ரூம் கிளீனிங்க்கு ஆண்கள் பெண்கள் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. 45லேருந்து 55 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை 8:30 மணிலேருந்து மாலை 5 மணின்னு சொல்லியிருக்காங்க. உடனடி நியமனம், நேரில் வர சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பாராமவுண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9655600092 அல்லது 9655600095 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருச்சியில் பிரபல ஓட்டலில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. Manager, house keeping supervisor, houseman, electrician, waiter கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ஹோட்டல் சித்ரா பிரைவேட் லிமிடெட், சிந்தாமணி, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7010996100 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது காஞ்சனா கறி விருந்து ரெஸ்டாரண்ட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. சவுத் இந்தியன் மாஸ்டர் சைவம் கேட்டிருக்காங்க. 30,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அசிஸ்டன்ட் சவுத் இந்தியனுக்கு 15,000 சம்பளம். பரோட்டா மற்றும் கல் மாஸ்டருக்கு 27,000 சம்பளம். சர்வீஸ் வெயிட்டருக்கு 15,000, கிளீனிங் லேடிஸுக்கு 12,000, பில்லிங் மற்றும் கேஷியருக்கு 12,000, பர்ச்சேஸ் அண்ட் ஸ்டோர் சூப்பர்வைசருக்கு 15,000, டீ காபி மற்றும் ஜூஸ் மாஸ்டருக்கு 15,000. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 8680886800 அல்லது 8680886801 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது குமுதம் சூப்பர் மார்க்கெட்டிற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. விற்பனை பிரிவில் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளத்துடன் உங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7845092555 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது Trichy மற்றும் சென்னையில் இயங்கி வரும் பிரபல ஆட்டோமொபைல் நிறுவனத்திற்கு பிக்கர் மற்றும் பேக்கர், பேக் ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு படிச்சிருந்த போதும். மேலும் தகவலுக்கு 9789459591 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சஸ்டைனபிள் எலிவேட் சர்வீஸ்க்கு லிஃப்ட் டெக்னீஷியன் இன்ஸ்டாலர் கேட்டிருக்காங்க. 30 பேர் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 35,000 சம்பளம். Trichy இந்த நிறுவனம் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7845617240 அல்லது 7708787968 இந்த தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டு பேசிக்கோங்க. அடுத்தது அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. தக்ஸி இன்ஃப்ரா திருச்சியில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம், ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 40,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 8925851530 அல்லது 9789460001 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீரங்கம் மேலூரில் உள்ள பொம்மை கம்பெனிக்கு வேலைக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. 16,000 வரை சம்பளம் கொடுக்குறாங்க. 18லேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும். மேலும் தகவலுக்கு 7373661602 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வேலைக்கு ஆட்கள் தேவை. Trichy அரியமங்கலத்தில் மல்லிகை கடை வேலை, பாக்கெட் போடும் வேலை, லோட்மேன் வேலை மற்றும் அக்கௌண்ட்ஸ் டேலி தெரிந்தவர்கள் வெளியூர் சென்று ஆர்டர் எடுப்பதற்கு ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் 18லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு தங்கும் இடம் வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9500826330 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தமிழ் டைப்பிங் தெரிந்த பெண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. Trichy உறையூர் வாசிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9150335022 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Trichy, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் தேசிய வங்கி கடன் வசூல் செய்ய கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு மற்றும் டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 9600579475 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் டிடர்ஜென்ட் கம்பெனி, சோப் கம்பெனிக்கு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. Trichy மாவட்டத்திற்கு கேட்டிருக்காங்க. 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9789994927 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர் தேவை. ஃபார்ச்சுனர் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரிந்த அனுபவம் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9003760166 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏழாம் சுவை சைவ உணவகத்துக்கு Chinese cook, dosa master, kitchen helper, cashier ஆண்கள் பெண்கள் வெயிட்டர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8807888057 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தோஸ்த் வேன் ஓட்டுவதற்கு பேட்ச் உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சம்பளமாக 15,000 ப்ளஸ் 8,000 வரை இதரப்படிகள் கொடுக்குறாங்க. கார் டிரைவருக்கு 14,000 ப்ளஸ் 3,000 இதரப்படிகள் கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8870769222 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜி மீடியா தில்லை நகர் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. சிசிடிவி கேமரா சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் எனி டிகிரி முடித்தவங்க 10,000லேருந்து 15,000 ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. சீனியர் இன்ஜினியருக்கு 5 வருட அனுபவம், 20,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் ஸ்டாஃபுக்கு அனுபவம் உள்ளவர்கள் எனி டிகிரி முடித்தவங்க 20,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 7373734873 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் 3 பேர், சாஃப்ட்வேர் ட்ரெயினர் 2 பேர் கேட்டிருக்காங்க. 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பகுதி நேரம் மற்றும் முழு நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9677772197 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருச்சியில் பிரபல நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8870822847 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுமி ப்ரிசிஷன் இன்ஜினியரிங் ஒர்க்குக்கு சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ஐடிஐ டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. பர்மா காலனி குண்டூர் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9443207689 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஃப்எஸ் ஸ்மார்ட் ட்ரேடிங்க்கு பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. UDC college opposite near Kattur bus stand south Kattur திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7397130100 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்எஸ் என்டர்பிரைசஸிற்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி, 12,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8012047621 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்னிப் சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிடெடுக்கு டேட்டா என்ட்ரி மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 13,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 7305571291 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லட்சுமி டிராவல் வெஞ்சூர்ஸுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம்.
மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9894262525 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ் மோட்டோ காப்ஸ்க்கு சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு டிப்ளமோ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து சம்பளம், 2000 ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. கரூர் பைபாஸ் ரோட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 8110047900 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பீஸ் ஐ இந்த நிறுவனத்திற்கு வாட்டர் ப்ரூஃபிங் டெக்னீஷியன், 18,000 ரூபாய் சம்பளம். திருவேணி கோவில், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9715512444 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ ஜோதி மல்லிகை சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9994048474 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்ஆர்எம் ஸ்டேஷ்னரிக்கு பில்லிங் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கமலா ஸ்ட்ரீட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9361662691 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆருத்ரா லேண்ட் டெவலப்பர் டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 18,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மங்கம்மா சாலை, கரூர் வைசியா பேங்க் அப்ஸ்டேர், ரேணுகா நகர், KK நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9150004000 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சாஸ்தா என்டர்பிரைசஸ்க்கு டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. 8,000த்துலேருந்து 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஃபாத்திமா டவர், மதுரை ரோட், ஜெயில் ஸ்ட்ரீட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9659474561 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அக்வாலிங்க் மார்க்கெட்டிங்க்கு டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 8,000 ப்ளஸ் உங்களுக்கு ஊக்கத்தொகை ப்ளஸ் ட்ராவல் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. தில்லை நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8072633515 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Trichy கிளீனிங் சொல்யூஷனுக்கு டெலிவரி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 16,000 சம்பளம் கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9382646460 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரோசன் அசோசியேட்டுக்கு ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 18,000 சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9944893008 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது என்ட்ரி டெக்னாலஜிஸ்க்கு எலக்ட்ரீஷியன் கம் பிளம்பர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9489386620 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது எஸ்பிஆர் டிரான்ஸ்போர்ட் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. 14,000 ரூபா சம்பளம் ப்ளஸ் பெட்ரோல் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. மீனாட்சி காம்ப்ளெக்ஸ், சாஸ்திரி ரோட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9751035409 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுபமங்கலம் மேரேஜ் கேட்ரிங் சர்வீஸிற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9865533844 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரேணுகா ட்ரேடிங் கார்பரேஷனுக்கு பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7708965026 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லக்ஷ்மி ஃபேஷன் டெஸ்டினேஷன் த பிரைட்ஸ் மெய்டுக்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 800லேருந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9842615807 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அன்னை ப்ரொமோட்டருக்கு ஆஃபீஸ் அட்மின் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கணபதி நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9363034499 அல்லது 9363032255 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே திருச்சி மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.